என்ன பிரச்சனை வெளியில் சந்திக்குது, ஸ்கூலுக்கு போயிட்டு வர்ற வழியில், காலேஜுக்கு போயிட்டு வர்ற வழியில் நீங்கள் பிள்ளைகளை உட்காந்து மனம் திறந்து பேசணும். என்ன நடந்துச்சு ஸ்கூலில், இன்றைக்கி எப்படி எப்படி கிளாஸ்லாம் நல்லா இருந்துச்சா, இன்றைக்கி உன் ஃப்ரெண்ட்ஸோடெல்லாம் நல்லா இருந்தியா, உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லுவேன் இன்றைக்கி வந்தாங்களா ஸ்கூலுக்கு, எப்படி இருந்தேன், நீங்கள் பேசணும். அப்போ தான் பிள்ளைகள் மனம் திறந்து உங்கள்கிட்ட பேசும். நீங்கள் அதை பேச வரும்போது, அம்மா இன்றைக்கி ஸ்கூலில் என்ன நடந்து தெரியுமா, இரு இரு நான் சமைக்கணும், வேலை செய்யணும், அப்படியே டிவி பார்க்குறது, சீரியல் பார்க்குறது, ஃபோன் பேசுகிறாரு, சமையல் பண்ணுற, எனக்கு டைமெல்லாம் கிடையாது, உங்கள் அப்பாட்ட பேசு. அவர்கிட்ட போனால் அவர் வந்து ஏதாவது வேலை பார்த்து கம்ப்யூட்டரில் நோண்டிக்கிட்டே இருக்கிறாரு. அவர் பிள்ளைகளுக்கு டைம் இல்லை, நீ ஒதுக்குற. பிள்ளை என்ன செய்யும்? நீங்கள் யோசிங்க. தகப்ப தாயும் டைம் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, தகப்பனும் பிள்ளைக்கு டைம் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. பிள்ளை ஆசையாக சொல்ல வந்தால் ஒதுக்குறீங்க, எனக்கு இதில் வேலை இருக்குது அதில் இருக்குன்னு. பிள்ளை எங்கே என்ன பண்ணும்? பிள்ளையுடைய உள்ளம் பாதிக்கப்பட்டுரும். என்னை நேசிக்க இந்த வீட்டில் யாரும் இல்லை, என்னை புரிந்து கொள்ள இந்த வீட்டில் யாரும் இல்லை. அப்போ தான் சாத்தான் கண்ணி வைப்பான், வெளியிலிருந்து ஒருத்தனை கொண்டு வருவான், அன்பாக பேசுவான். எங்கள் அப்பா கூட இப்படி நேசிக்கலை, எங்கள் அம்மா கூட நேசிக்கலை, என்னை ஒருத்தன் அன்பாக நேசிக்கிறான், ஒரு பிள்ளை என்னை அன்பாக விசாரிக்குது. அங்கே தவறான கனெக்ஷனை பிசாசு உண்டாக்க காரணம் பெற்றோர். நிறைய குழந்தைகளுக்கு சாத்தான் தவறான கனெக்ஷனை உண்டாக்குறதற்கு காரணம் பெற்றோர் தான். நீங்கள் கரெக்டாக இருந்தீங்கன்னா அதுக்கு மிஞ்சி போன ஆண்டவர் உதவி செய்வார். அப்படி இருந்தும் இந்த மாதிரி நடக்குதுன்னா கர்த்தர் உதவி செய்வார், விட மாட்டார், பயப்படாதுங்க. ஆனால் உங்கள் பொறுப்பை நீங்கள் கரெக்டாக செய்யணும், உங்கள் பிள்ளைகளை புரிந்து கொள்ளணும். அதுவும் டீனேஜ் பருவம் வரும்போது உங்களுக்கே தெரியும், பிள்ளைகளுடைய சரீரத்தில் பல மாற்றம் உண்டாகும், மனதில் மாற்றம் வரும். ரெண்டையும் நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். பிள்ளைகளுடைய சரீரத்தில் உண்டாகிற மாற்றம், மனதில் உண்டாகிற மாற்றம். இப்போ நான் குழந்தை இல்லை, நான் பெரிய பிள்ளை ஆயிட்டேன், அந்த மனநிலை வரும். அப்போது நீங்கள் பிள்ளைகளுக்கு உதவி செய்யணும். உதவி நிறைய நம்ம வந்து கிராமங்களில் இருக்கிறோம், நிறைய பேர் இந்த தமிழ் கலாச்சாரத்தில் வளர்ந்து பிள்ளைகிட்ட இந்த எது தப்பு அது தப்பு, இது செய்யறது அது செய்யறது நீ பெரிய பிள்ளை அப்படின்னு கண்டிக்கிறோமே தவிர, அது ஏன் தப்பு, நான் போன மாதம் வரைக்கும் செய்கிறேன், நீ குழந்தை நீ விட்டுட்டாங்க, இப்போ நீ பெரிய பிள்ளை நீ செய்யக்கூடாதுன்றாங்க, பார்க்கக்கூடாதுன்றாங்க, ஏன்? அந்த பிள்ளைக்கு கேள்வி எழும்பும், பதில் சொல்லணும்ல. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? பெஸ்ட்டான ஒரு காரியம் என்னென்னா, நல்ல ஒரு ஆவிக்குரிய டாக்டர், பெண் டாக்டர்கிட்ட உங்களுடைய குழந்தைகளை அனுப்பி கவுன்சிலிங், கிறிஸ்டியன் கவுன்சிலிங் நிறைய விசாரிங்க. என்னென்னவோ விசாரிக்கிறீங்களா, ஒரு வியாதிப்பட்டால் எங்கள் ஸ்பெஷலிஸ்ட்டுக்கான டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போகிறீங்கல்ல, கிறிஸ்டியன் கவுன்சிலிங், ஃபேமிலி கவுன்சிலிங் கொடுக்குற அருமையான குடும்பத்தாக இருக்காங்க, சிஸ்டர்ஸ் இருக்கிறாங்க. நீங்கள் ஆன்லைனில் போங்க தெரியும், கிறிஸ்டியன் கவுன்சிலிங் அவங்கள்ட்ட கூப்பிட்டு போங்க. எங்கள் பிள்ளைகள் இப்போ தான் பெரிய பிள்ளை ஆகிருக்குது, டீனேஜ் பருவம் வந்திருக்கிறா, அதனால் எனக்கு கொஞ்சம் கவுன்சிலிங் கொடுங்கன்னா அழகாக பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. டாக்டர்ஸ் இருக்காங்க, கிறிஸ்டியன் டாக்டர்ஸ், பெண் டாக்டர்ஸ் இருக்காங்க, பெண் பிள்ளைகளை பெண் டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போங்க.